என் நெஞ்சில் குடியிருக்கும் கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து வருவதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரச்சனைகள் விலகும் நேரமாக இன்று முதல் மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரையிலான வாரபலன்களை பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் விலகும் விதமாக கிரகநிலைகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவான் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மனோகாரகரான சந்திர பகவான் இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். எனவே கண்டிப்பாக கஷ்டங்கள் விலகக்கூடிய காலகட்டமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த காலகட்டம் அமையப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனெனில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக கருதப்படுகின்ற சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது கண்டிப்பாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட அவர் ஆட்சிபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெருமளவில் சிரமங்கள் குறைகிறது. ஏனெனில் சனிபகவான் நீதி தவறாத நடுநிலை தவறாத நாயஸ்தராக நீதிமானாக நீதிகாரகனாக செயல்படக்கூடியவர் சனிபகவான். அப்படிப்பட்டவர் நீங்கள் செய்த பாவபுண்ணியங்களை கணக்கில் எடுத்து அதனடிப்படையில் தான் நன்மைகள் தீமைகளாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். மேலும் கிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான கிரகங்களுக்கெல்லாம் தலைமை கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆமிடமான பாக்கியஸ்தானத்திலும் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆமிடமான தைரிய முயற்சி வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராசிக்கு 8ஆமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளில்லை. மேலும் சனி பகவானுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியன் மற்றும் சந்திர பகவானின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் கண்டிப்பாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வார காலகட்டம் உங்களுக்கு இதுவரையிலிருந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக அமைகிறது. ஏனெனில் இந்த வாரத்திற்கு பிறகு மிகவும் வலுவாக சூரிய பகவான் ராசிக்கு 9ஆமிடமான பாக்கியஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். 8ஆமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி சூரியன் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு செல்வது கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது.
இந்த வாரத்தில் சூரிய பகவான் அமைப்பு காரணமாக அலைச்சல்கள் பெருமளவில் கண்டிப்பாக குறைவதற்கான சாத்தியக்கூறுகளுண்டு. உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் சிரமங்கள் உங்களை விட்டு படிப்படியாக குறைந்து மறையும். உடல் ஆரோக்கிய மருத்துவ செலவுகள் பெருமளவில் குறையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தின் துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான மனோகாரகரான சந்திர பகவான் மிகவலுவாக இந்த மூன்று கிரகநிலைகளுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சந்திர பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சந்திரன் உறுதி செய்கிறார். ஏனெனில் வாழ்வில் நிறைந்து இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக நல்ல வரன் கிடைக்கவில்லையே, பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் திட்டமிட்டாலும் தள்ளி தள்ளி சென்று கொண்டிருக்கிறதே என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து இனிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பணிகளில் பெரிய அளவிற்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை. நீங்கள் திட்டமிட்ட பணிகளை திட்டமிட்டபடியே மிகச்சிறப்பாக கணக்கச்சிதமாக முடித்து லாபங்களை பெருமளவில் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் உண்டு என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் சனிபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிறு சிறு தடைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அவற்றை விளக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் சனிபகவானின் நட்புகிரகமாக இருப்பதால் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து பல்வேறு வகையான பிரச்சனைகளை சிரமங்களை சிக்கல்களை கஷ்டங்களை விலக்கிவிடப் போகிறார். எனவே தான் உத்தியோகம் ரீதியாக சக பணியாளர்கள் மேலதிகாரிகள் நிர்வாகத்தினருடன் ஏற்பட்டு வந்த அனைத்து விதமான சிரமங்களிலும் சிக்கல்களிலும் நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களை காண்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் மிகச்சிறப்பான பொன்னான காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பொருளாதார ரீதியாக சிரமங்களை சிக்கல்களை பெருமளவில் மாற்றங்களை கொடுக்கப் போகிறார். ஏனெனில் அஷ்டமஸ்தான சஞ்சார நிலையில் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் ஆட்சிபலம் பெற்றிருப்பது முக்கியமாக நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. மிக முக்கியமான முடிவுகளை திட்டங்களையும் சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உச்சம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார்.
எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு காலகட்டமாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைவதற்கான யோகமுண்டு என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் ஜீவனாதிபதியாக கர்மகாரகராக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஆனால் அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் மிக விரைவில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் குருபகவான் தன்னுடைய பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கின்ற தருவாயில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் வியாபாரம் உத்தியோகம் குடும்ப ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் பெருமளவில் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். குருபகவான் ஜீவனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்ப ரீதியாக கொடுக்கல் வாங்கல் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் பகை உணர்ச்சிகளும் நீங்கி ஒற்றுமைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்திருக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது. நிழல் கிரகமாக உள்ள ராகு பகவான் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் ஞானகாரகரான கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திலும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான சர்ப்பகிரகங்களின் அமைப்பால் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல தடைகள் சிரமங்களை விளக்குவதோடு மட்டுமில்லாமல் கற்பனையான அச்சம் எதிர்காலங்களைப் பற்றியான கவலை குழப்பமான மனநிலைகள் போன்ற அனைத்தையும் விலக்கிவிட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மனநிலையையும் முன்னேற்றங்களையும் தரப்போகிறார்கள் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார்கள். இது கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்களின் சேனாதிபதியான பூமிகாரர்களான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டமென்பது கண்டிப்பாக புதிய நிலம் வீடு சொத்து தோட்டம் தோப்பு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை செவ்வாய் பகவான் வலுவாக பார்வையிடுகிறார். மங்களகாரகனின் சுபபார்வை மிகவும் அதிகமாக அபரிவிதமாக ஜென்மராசிக்கு கிடைப்பதால் அஷ்டமசனியின் ஆதிக்கங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக உண்டு.
எனவே மங்களகரமான நிகழ்வுகளில் மகிழ்ச்சிகள் பன்மடங்கு கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும் புதிய வீடு கட்டுவதற்கான யோகங்களும் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். எனவேதான் இந்த வாரத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் பல கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் கஷ்டங்கள் விலகக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்களும் விசேஷ தருணங்களும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அடித்தளமிடக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் அருகிலிருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அபரிவிதமான ஆற்றல்களையும் சக்திகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த ஆற்றல்கள் பலவகையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்களை விளக்கி இனிமை நிறைந்தவைகளாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாற்றிக் கொடுக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமே இல்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.